தஞ்சாவூரில் மீண்டும் ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் நிகழ்ந்துள்ளது. பெண்ணுக்கு லிப்ட் தருவதாக கூட்டி சென்று பாலியல் வன்கொடுமை செய்த இரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நடந்தது என்ன என்பதை காணலாம். தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் அருகே உள்ள கிராமத்தை சேர்ந்த பெண் ஒருவர் பேருந்துக்காக காத்திருந்துள்ளார். நாற்பத்தி இரண்டு வயதான அந்த பெண்ணுக்கு இன்னும் திருமணமாகவில்லை என்று சொல்லப்படுகிறது. இவர் கடந்த மூன்றாம் தேதி இரவு வேலைக்கு சென்றுவிட்டு மீண்டும் தனது வீட்டிற்கு செல்வதற்காக பூதலூரில் பேருந்துக்காக காத்திருந்துள்ளார். அப்போது ராயந்தூரை சேர்ந்த பிரவீன், ராஜ்கபூர் ஆகிய இருவரும் அந்த வழியாக இரண்டு இருசக்கர வாகனத்தில் வந்துள்ளனர். அப்போது அந்த பெண் தனியாக இருப்பதை அறிந்த அவர்கள் லிப்ட் கொடுப்பதாக கூறி பிரவீன் தனது இருசக்கர வாகனத்தில் அந்த பெண்ணை அழைத்து கொண்டு சென்றுள்ளார். பின்னால் ராஜ்கபூர் மற்றொரு இருசக்கர வாகனத்தில் பின்தொடர்ந்து வந்துள்ளார். பூதலூரை தாண்டியதும் ஆளில்லாத பாலியக்குளம் என்ற பகுதியில் அந்த பெண்ணை பிரவீன், ராஜ்கபூர் ஆகிய இருவரும் சேர்ந்து மிரட்டி பாலியல் வன்கொடுமை செய்துள்ளனர். இதையடுத்து பிரவீன், ராஜ்கபூர் இருவரும் தப்பி ஓடியுள்ளனர். இதனிடையே வெகுநேரமாகியும் அந்த பெண் வீட்டுக்கு வராததால் அவரது தாயாருக்கு சந்தேகம் வந்ததை அடுத்து அந்த பெண்ணின் தாயார் கேட்டுக்கொண்டதன் பேரில் சகோதரர் அந்த பெண்ணை தேடி சென்றுள்ளார். அப்போது வழியில் அந்த பெண் அழுது கொண்டு இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த அவர் நடந்த விஷயங்களை கேட்டறிந்துள்ளார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் அளித்த புகாரின் பேரில் பூதலூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து பிரவீன், ராஜ்கபூர் ஆகிய இருவரையும் கைது செய்தனர். இதேபோல தஞ்சாவூர் மாவட்டம் பாப்பாநாட்டில் கடந்த மாதம் பனிரெண்டாம் தேதி இளம்பெண் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட நிலையில் மேலும் ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது அந்த பகுதியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.